சகிருத் அவேக்ஷணாத் தட்சணாங்கிறது அழகான விஷயம். அதாவது நம்ம என்னதான் பிராயச்சித்தம் பண்ணா கூட அந்த க்ஷணத்திலேயே பாப்பம் போகுமா அப்படின்னா அது எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில சமயம் வந்து அதனாலே புண்ணியம்னு ஒன்று வரும், அதனாலே பிராயச்சித்தம் போகும், அதிர்ஷ்டம்னு ஒன்று வரும், இப்படிலாம் சாஸ்திரத்தில் நிறைய இருக்கு. ஆனால் சேது ஸ்நானம் பண்ணா அந்த க்ஷணத்திலேயே பாபம் போயிடும், பண்ண உடனே பாபம் போயிடும். ஆனால் ஜன்மாந்தரத்துல போகும் அப்படிங்கிற எத்தனையோ புண்ணியங்களுக்கெல்லாம் ஜன்மாந்தரத்துல பலன் உண்டு அப்படிலாம் உண்டு இல்லையோ. இது அந்த மாதிரிலாம் கிடையாது, ஜன்மாந்தரத்துல பலன்லாம் கிடையாது. தட்சணாத் அப்படிங்கிற மூழ்கி எழுந்தா அந்த க்ஷணத்திலேயே பாபம் போயிடும் அப்படிங்கிற. அப்புறம் அவேக்ஷணாத் அப்படின்னா பார்த்தாலேயே பாபம் போயிடும். சேத்துவை பெருமாள் ஸ்ரீராமன் கட்டின சேத்து இருக்கும் இல்லையோ, அது அந்த காலத்துல இப்ப நமக்கு தெரியல, அது உள்ளுக்குள்ள சமுத்திரத்துக்குள்ள இருக்குங்கிற வெளியில தெரியல. ஆனா அது முன்காலத்துல வெளியில தெரிஞ்சுட்டு இருந்தது. சுவாமி desikan அதை சேவிச்சிருக்கேன்னு தெரியுது. அதனால தானே மங்களாசாசனம் பண்றார். சகத் அவேக்ஷணாத் தட்சணாத் மங்களாசாசனம் பண்றாரு. அந்த மாதிரி வரதராஜ பஞ்சாசத்திலையும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஏனாச்சல பிரகிருதினா ருப்பு சம்சயார்த்தி வாராம் நிதிம் வரதபூர்வம் அலங்கியஸ்தும் தம் வீக்ஷிய சேதும் அதுனாபி சரீரவந்தः சர்வே ஷடூர்மி பகுலம் ஜலதிம் தரந்தி அப்படின்னு தம் வீக்ஷிய சேதும் அதுனாபி அப்படிங்கிற அதுனாபி இப்ப கூட தம் சேதும் வீக்ஷியா அந்த சேத்துவை நாங்க பார்க்கிறோம், அந்த சேத்துவை பார்க்கிறவர்கள்லாம் சம்சாரத்தையே கடந்து விடுகிறார்கள் அப்படிங்கிற. சர்வே ஷடூர்மி பகுலம் ஜலதிம் தரந்தி, அதாவது நீ வந்து ஒரு சமுத்திரத்தை தான் அணையை கட்டி சமுத்திரத்தை கடந்து போனாய், ஆனா நாங்களாம் அதை பார்த்து சம்சாரத்தையே கடக்கிறோம், சம்சார சாகரத்தையே கடக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அங்க சாதிக்கிற அங்க தம் வீக்ஷ சேத்தும் அதுனாபி அப்படின்னு அழகா சாதிச்சிருக்காங்க. அந்த ரீதியில desikan அந்த சேத்துவை நேர பார்த்து மங்களாசாசனம் பண்ணின ஸ்லோகங்கள் இதெல்லாம் இருந்து அந்த மாதிரி இதுலயும் இருக்கு. சங்கல்ப சூரியோதயத்தில் இருக்கு, ஒரு நேரம் இருக்கு பாருன்னு காமிக்கிறேன் இங்கேயும். அதனால ஒரு தடவை பார்த்து பார்த்தபடினாலேயே பாபம் போகும்னா இது என்ன ஆச்சரியம். அதான் அக்ஷ ஈக்ஷனாத், அதாவது என்ன கேட்டா பாபம் போகணும்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு விரதங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா சொன்னா, இது ஒண்ணு ஒண்ணா சேதுவை பார்த்தா போதும் பாபம் போயிடும் அப்படின்னா எத்தனை சுலபம், இவ்வளவு சுலபமான ஒரு உபாயத்தை பெருமாள் கொடுக்குற, வெறும் பார்த்தா போதும் அப்படின்னா ஒரு உபாயம் இருக்கும். தர்மசாஸ்திரத்துல என்ன சொல்றாங்கன்னா சேது ஸ்நானம் இருக்கும் இல்லையோ அதுக்கு பலன் உண்டு. அப்போ தர்மசாஸ்திர ஒரு ஸ்லோகம் இருக்கு, முக்திஹி தத் தர்சனாதேவ ந ஜானே ஸ்நானஜம் பலம் அப்படின்னு. அதாவது இந்த சேத்துவை பார்த்தாலே உனக்கு சகல பாபத்திலிருந்து முக்தி வந்துடும் அப்படிங்கும் போது ஸ்நானம் பண்ணா என்ன பலன் அப்படி தர்மசாஸ்திரத்துல கேட்கறா. ஸ்நானம் பண்ணா என்ன பலன் சொல்றதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லிருக்கு தர்மசாஸ்திரம். நல்லா கவனிக்கணும். பார்த்தாலே பாபங்கள் போகும் அப்படின்றார். சேத்துவை பார்த்தாலே பாபங்கள் போகும், ஸ்நானம் பண்ணா என்ன பலன் சம்பவிக்கும்னு சொல்ல எங்களால முடியாது, அந்த அளவு பாபம் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. என்ன பாபம் பார்த்தாலே பாபம் போயிடுது, அப்புறம் ஸ்நானம் பண்ணா என்ன பாபம் போகும்? அதான் பார்த்தாலே போயிடுது. அத்தனை விசேஷம் சேத்து ஸ்நானம் அப்படிங்கிறது. அப்ப முக்தி தரிசனாதேவ அப்படின்னு தர்மசாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கிறபடினாலே அதை வச்சுட்டு ஈக்ஷணாத் தரிசனத்தினாலேயே பாபத்தை போக்கடிக்கக்கூடியதாச்சு. இது எப்படிப்பட்டது? இது உண்மையிலேயே கிருபண ஜந்துக்களுக்கு வந்ததுதான். ஏன்னா கிருபண ஜந்துன்னா இப்ப அடியோட ஒண்ணுமே முடியாதவன ஒருத்தன் இருக்கான் வச்சுக்கோங்க. கண்ணு தெரியாது, காது வந்து நொண்டி போய் சம்பாதிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, ஆகாரத்துக்கு வழி கிடையாது, அப்படிலாம் இருக்கிறவனுக்கு ஒரு சிந்தாரத்னம் கையில வந்தா கேட்டதெல்லாம் கிடைக்கும் இல்லையோ. அந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறவர்களுக்காக நமக்காக வந்து இது. அதனாலதான் ஈக்ஷணா தப்பா நீ இந்த மாதிரி சேத்துக்கு போய் சேத்து முழுக்க ஒரு பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னும், இல்ல ஒன்னும் சொல்லலையே போய் பார்த்தா போறோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கான். அப்படின்னு சேத்து முழுக்க பிரதட்சணம் பண்ணணும்னா இங்கிருந்து மறுபடியும் சேத்துலயே லங்கைக்கு போயிட்டு அங்கிருந்து திரும்பி வந்து இதெல்லாம் பண்ணணும் இல்லையா, எதுவும் சொல்லலை, சும்மா பாருங்க போரும் அப்படின்னு சொல்லிருக்காங்களே, இது வந்து எவ்வளவு பெரிய கருணை அப்படின்னு ஒரு விஷயம். ரெண்டாவது சகிருதவேக்ஷணா போட்டார், ஒரு தடவை பார்த்தாலே போருமா அப்படின்னா வருஷா வருஷம் வந்து சேதுவை பார்க்கணும், வருஷா வருஷம் ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சு இந்த நாள் வந்து சேது தரிசனம் பண்ணணும், வாழ்க்கையில 10 தடவையாவது பண்ணாதான் பாபங்கள்லாம் போகும் அப்படின்லாம் சொன்னாலாவது பரவாயில்லை. அப்படின்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரு தடவை உன்னுடைய ஜென்மத்துல நீ ஒரு தடவை வந்து பார்த்தா போதும், உன்னுடைய பாபங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காளே சகதீக்ஷணம் அப்படின்னு. அப்ப இது எத்தனை பெரிய கருணை அப்படிங்கிறது. எங்களுக்காக சேதுவை கட்டினது பெரிய கருணை, அந்த சேதுனாலே அந்த க்ஷணத்திலேயே பாபம் போகும்னு சொன்னது பெரிய கருணை, அதை பார்த்தாலே பாபம் போகும்னு சொன்னது இன்னும் பெரிய கருணை, அதை ஒரு தடவை பார்த்தாலே பாபம் போகும் அப்படிங்கிறது இன்னும் பெரிய கருணை. அதனால சேது ஸ்நானம் பண்ணினியா கேட்டா பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடலாம், அவ்வளவுதான். இன்னும் வருஷா வருஷம் போனோமா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் யாருமே சிந்திக்கிறதே கிடையாது, பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அது எம்பெருமான் பண்ண அந்த கருணா காரியம் அது. அதனால சகிருத் அவேக்ஷணாத்து ரக்ஷணாத்து பிரகிருஷ்ட பகு பாதக பிரசமஹேதுனா, பெரிய பெரிய பாபங்கள்லாம் இருந்தா கூட சேத்து ஸ்நானத்தினால போயிடும் தான் சொல்லியிருக்கா. எத்தனை மகா பாபங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் கூட மகாபாபம் மகாபாதகம் அப்படிலாம் உண்டு, எல்லாத்துக்குமே சேத்து ஸ்நானம் அப்படிங்கிறது பெரிய பலனா சொல்லு. ஆனா ஆச்சாரியர்கள் அதை பரிந்துரைக்கிற வழக்கம் இன்னைக்கும் கூட.